Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா D-Mart வந்திருக்கோம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா வீட்டுக்கு தேவையான பிளாஸ்டிக் ஐட்டம், அப்புறம் பார்த்தீங்கன்னா கிச்சன் ஐட்டம், அதெல்லாம் வந்து கிளாஸ்லேயும் பார்க்க போகிறோம், பிளாஸ்டிக்லேயும் பார்க்க போகிறோம். என்னென்ன ப்ரைஸில் இருக்குன்னு வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இதெல்லாம் ஸ்ப்ரே பாட்டில்ஸ். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ninety nine rupees, forty nine rupees. ஒவ்வொன்றுக்கும் சைஸுக்கு ஏற்ற மாதிரி குவாலிட்டிக்கு ஏற்ற மாதிரி ப்ரைஸஸ் மாறுது. இது பார்த்தீங்கன்னா நைன்டி நைன் ருபீஸ். அப்புறமா பார்த்தீங்கன்னா இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃப்ளவர் வைக்கக்கூடிய அந்த ஃப்ளவர் வேஸ் மாதிரி இருந்துச்சு. இது பார்த்தீங்கன்னா நைன்டி நைன் ருபீஸ். ஆனால் குவாலிட்டி பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்குது. அதுலேயே பார்த்தீங்கன்னா மூணு கலர்ஸ் இருக்குது. ஹேங்கர்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் நைன்டி நைன் ருபீஸ். இதோட குவாலிட்டி பார்த்தீங்கன்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். ஏன்னா ஆல்ரெடி நான் வீட்டில் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். இந்த ஹேங்கர்ஸ் எல்லாமே நல்லாயிருக்கும், லைஃப் நல்லா வரும். அதுலேயே பார்த்தீங்கன்னா நிறைய கலர்ஸ் இருக்குது. பக்கெட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒன் நைன்டி நைன் ருபீஸ். பார்த்தீங்கன்னா சைஸுக்கு தகுந்தாப்பில் வந்து பக்கெட்லாம் பார்த்தீங்கன்னா ரேட்டு மாறுது. இதெல்லாம் நைன்டி நைன் ருபீஸ். இந்த மக்கு வந்து ஃபார்ட்டி நைன் ருபீஸ். இந்த பக்கெட் பார்த்தீங்கன்னா ரொம்ப குவாலிட்டியாக இருந்தது. இது பார்த்தீங்கன்னா வெறும் நைன்டி நைன் ருபீஸ்க்கு தான் போட்டிருந்தாங்க. இந்த பக்கெட்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சின்ன சைஸில் இருக்கக்கூடிய பக்கெட். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபார்ட்டி நைன் ருபீஸ். நம்ம இப்போ பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் ஃப்ளோரில் இருக்கோம். இதெல்லாம் கிரவுண்ட் ஃப்ளோரில் ஐட்டம். இது வந்து நம்ம ரெண்டாவது வீடியோவில் பார்க்க போகிறோம். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒன் ஒன் நைன் ட்ரே. இது பார்த்தீங்கன்னா பக்கெட்டு. பக்கெட்லேயே பார்த்தீங்கன்னா நிறைய வந்து டிஃப்ரெண்ட்டான சைஸு, டிஃப்ரெண்ட்டான குவாலிட்டி, டிஃப்ரெண்ட்டான ப்ரைஸில் பார்த்தீங்கன்னா நிறைய பக்கெட் வச்சுருக்காங்க. இந்த சோப்பு டப்பாலாம் பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டீன் ருபீஸ். அதெல்லாம் குவாலிட்டி பார்த்தீங்கன்னா நல்லாயிருக்கும். ஏன்னா நான் இதெல்லாம் இன்னும் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். இந்த பேஷன் பார்த்தீங்கன்னா டூ ஃபார்ட்டி நைன் ருபீஸ். அதுக்கு குவாலிட்டி பார்த்தீங்கன்னா ரொம்ப திக்காக நல்லா இருந்துச்சு. இந்த ஃபிஃப்டீன் ருபீஸ்க்கே பார்த்தீங்கன்னா நிறைய சோப்பு டப்பா கலர்ஸ் வித்தியாச வித்தியாசமாக இருந்துச்சு. இந்த மாதிரி வந்து ஆர்கனைசிங் பண்ணுற மாதிரி திங்ஸ் எல்லாம் இங்கே பார்த்தீங்கன்னா நீங்கள் ரொம்ப வந்து கம்மியான விலைக்கே இங்கே வாங்கிக்கலாம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரேட் ரொம்ப கம்மியாக இருக்கும். இது பார்த்தீங்கன்னா எல்லாத்துலேயுமே நான் உங்களுக்கு ப்ரைஸோட தான் மென்ஷன் பண்ணி வீடியோ எடுத்திருக்கிறேன். இதெல்லாம் sixty nine rupees. Sixty nine ருபீஸ்க்கு தாராளம் வாங்கிக்கலாம். இந்த ட்ரே பார்த்தீங்கன்னா சிக்ஸ்டி நைன் ருபீஸ் போட்டிருந்தாங்க. இது சிக்ஸ்டி நைன் ருபீஸ்க்கு ரொம்பவே வந்து ஒர்த்துன்னு சொல்லலாம். அது நல்லா இருந்து குவாலிட்டி. இதுவும் ஃபார்ட்டி நைன் ருபீஸ். நம்ம ரேட்டுக்கு தகுந்தாப்புல இங்கே எல்லாமே பார்த்தீங்கன்னா மாறுது. அதுலேயே பார்த்தீங்கன்னா நிறைய கலர்ஸ் இருக்குது. ஒன்று ஒன்றுலேயும் பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக கலர்ஸ் இருக்குது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நைன்டி நைன் ருபீஸ் போட்டிருந்தாங்க. இது நைன்டி நைனுக்கு ரொம்பவே ஒர்த்தாக தான் இருந்துச்சு. இது பாருங்கள், டஸ்ட்பின் தூக்கிட்டு போகிற மாதிரி அந்த இதோடு இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒன் டுவெண்ட்டி நைன் ருபீஸ். இதுலேயே பார்த்தீங்கன்னா நைன்டி நைன் ருபீஸ்லேயும் இருக்குது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நைன்டி நைன் ருபீஸ். அது ரேட்டுக்கு ஏற்றாப்புல ஒன்று ஒன்று மாறுது. இது பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன ஸ்டூல்ஸு. இதுலேயும் பார்த்தீங்கன்னா ரேட்டு ஒன்று ஒன்றுக்கும் மாறுது. இதெல்லாம் one sixty nine, two hundred, two forty nine, different டிஃப்ரெண்ட்டான ரேட்டில் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான குவாலிட்டியில் இருக்குது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா டூ செவன்ட்டி நைன். இது வந்து ரொம்ப திக்காக இருந்து இந்த குவாலிட்டி நல்லா இருந்துச்சு. டஸ்ட்பின்லேயே பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட்டான சைஸு, அப்புறம் டிஃப்ரெண்ட்டான ப்ரைஸஸில் பார்த்தீங்கன்னா குவாலிட்டிக்கு தகுந்தாப்புல ப்ரைஸ் சேஞ்ச் ஆகுது. அந்த மாதிரி இங்கே வந்து கொஞ்சம் வெரைட்டிஸ் வச்சுருக்காங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா one thirty nine rupees. One thirty nine ருபீஸ்க்கு தாராளம் வாங்கலாம். குவாலிட்டி இதெல்லாம் மாறுது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா two ninety nine, one ninety nine அந்த ரேட்டுகளில் இருக்குது.
இது பார்த்தீங்கன்னா ஃபைவ் லிட்டர் ஸ்டோரேஜ் கண்டெய்னர். இதில் பார்த்தீங்கன்னா இதோட ப்ரைஸ் வந்து ஒன் நைன்டி நைன் போட்டிருக்காங்க. ஒன் நைன்டி நைனுக்கு பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஒர்த்து தான். குவாலிட்டி பார்த்தீங்கன்னா நல்லா இருக்குது. இந்த மாதிரி கண்டெய்னர்ஸ் பார்த்தீங்கன்னா இங்கே நிறைய இருக்குது. ஏகப்பட்ட வெரைட்டிஸ் வச்சுருக்காங்க. இதெல்லாம் பாருங்கள், டூ ஃபார்ட்டி நைன் நல்லா இருக்குது. இது பார்த்துக்கோங்க, இந்த மூணு ட்ரேயும் சேர்த்தே உள்ளாடி வந்து பேக் பண்ணி வச்சுருக்காங்க. ஒன் நைன்டி நைன் ருபீஸ். இது ரொம்பவே குவார் ஒர்த்தான ஒன்றுன்னு சொல்லலாம். இது தாராளமாக வாங்கிக்கலாம். இதெல்லாம் பாருங்கள், ரொம்ப நல்லா இருந்துச்சு. இது பார்த்தீங்கன்னா டூ ஃபார்ட்டி நைன் ருபீஸ்க்கு போட்டிருக்காங்க. இதோட குவாலிட்டி பார்த்தீங்கன்னா ரொம்பவே நல்லா இருந்தது. சைஸுமே ஓரளவு பெரிய சைஸாக தான் இருக்குது. கொஞ்சம் ஸ்டோரேஜ் பண்ணுறதுக்கு இது நல்லாவே இருக்குது. இந்த மாதிரி திங்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வாங்கிட்டு இருந்தாங்க. இதெல்லாம் ரொம்பவே ஒர்த்துன்னு சொல்லலாம். ஏன்னா இது காம்போ ஆஃபர் மாதிரி போட்டிருக்காங்க. இந்த ஆஃபர்லாம் கண்டிப்பாக நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா அது ரொம்பவே ஒர்த்தான ஒரு ஆஃபர் தான். இது பார்த்தீங்கன்னா four ninety nine rupees. Four ninety nine ருபீஸ்க்கு பெரிய சைஸு, சின்ன சைஸ்லாம் two ninety nine, one ninety nine அந்த ரேட்லேருந்தே இந்த மாதிரி கண்டெய்னர்ஸ் எல்லாமே இருக்குது. இந்த பாருங்கள், இந்த மக்கு வந்து எல்லாமே சேர்த்து நைன்டி நைன் ருபீஸ் போட்டிருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா பதினாலு ஐட்டம் இருக்குது. உள்ளாடி சோப்பு டப்பா, கிளிப்பு, அப்படியே அந்த சின்ன மக்குக்குள்ளாடியே பதினாலு ஐட்டம் வச்சுருக்காங்க. அது ரொம்பவே ஒர்த்துன்னு சொல்லலாம். நைன்டி நைன் ருபீஸ். இங்கே நைன்டி நைன் ருபீஸ்க்குள்ளே ப்ராடக்ட் பார்த்தீங்கன்னா ரொம்ப நிறைய வச்சுருக்காங்க. இதெல்லாம் குவாலிட்டி பார்த்தீங்கன்னா சூப்பர் சூப்பராக இருக்குது. இது ஒன்று ஒன்றும் பார்த்தீங்கன்னா திக்கான குவாலிட்டியில் கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் பாருங்கள், மூணு இது பேஸ்கெட்டும் சேர்த்தே பார்த்தீங்கன்னா நைன்டி நைன் ருபீஸ். இந்த பாட்டிலெல்லாம் ரொம்ப நல்லா இருந்தது. Seventy nine rupees. Quality இங்கே பிளாஸ்டிக் குவாலிட்டி ரொம்ப திக்காக இருக்குது. இது செவன்ட்டி நைன் ருபீஸ். இந்த எக்ட்ரேலாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப குவாலிட்டியான பிளாஸ்டிக். இது எயிட்டி நைன் ருபீஸ் கொடுத்துருக்காங்க. அதில் பார்த்தீங்கன்னா நிறைய கலர்ஸ் வச்சுருக்காங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஃப்ரிட்ஜில் நம்ம ஐஸ் க்யூப் பண்ணுறது மாதிரி இந்த ட்ரே எல்லாம் பார்த்தீங்கன்னா நைன்டி நைன் ருபீஸ் கொடுத்துருக்காங்க. இது வந்து ரொம்ப குவாலிட்டி நல்லா இருந்துச்சு. இதுலேயுமே பார்த்தீங்கன்னா த்ரீ கலர்ஸ் வச்சுருந்தாங்க. இது பார்த்தீங்கன்னா பிளாஸ்டிக்கில் இருக்கக்கூடிய ஒரு பாட்டில். இதெல்லாம் ஆயில் க ஊற்றக்கூடிய அந்த மாதிரி பாட்டில்ஸ். அதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே வந்து குவாலிட்டி நல்லா இருந்து. இதெல்லாம் ஃபார்ட்டி நைன் ருபீஸ். இந்த ஆயில் கேன்லாம் பார்த்தீங்கன்னா செவன்ட்டி நைன் ருபீஸ். இது பார்த்தீங்கன்னா குவாலிட்டி நல்லா தான் இருக்குது. இதெல்லாம் தாராளமாக செவன்ட்டி நைன் ருபீஸ்க்கு வாங்கலாம். இந்த பாருங்கள், இந்த மாதிரி அஞ்சரை பெட்டி இதெல்லாம் பிளாஸ்டிக்கில் வந்து வேறு வேறு டிசைனில் வச்சுருக்காங்க. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா நைன்டி நைன் ருபீஸ். அதிலே பார்த்தீங்கன்னா டிசைன்ஸ் மாறுது. இந்த அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த கெச்சப் பாட்டில் பார்த்தீங்கன்னா தேர்ட்டி நைன் ருபீஸ் வருது. தேர்ட்டி நைன் ருபீஸ்க்கு வந்து குவாலிட்டி நல்லா தான் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா இங்கே பார்த்தீங்கன்னா பிளாஸ்டிக் ஐட்டத்தில் ஏ டு இசட் இங்கே மேலே ஃபஸ்ட் ஃப்ளோரில் இருக்குது. எல்லா வெரைட்டிஸுமே பார்த்தீங்கன்னா குவாலிட்டி பார்த்தீங்கன்னா பெஸ்ட்டாக இருக்குது. இந்த மாதிரி ஸ்டூல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே நல்லா இருந்துச்சு. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா த்ரீ செவன்ட்டி நைன் ருபீஸ். அதுக்கு மேலே வந்து குஷன் மாதிரி கொடுத்துருந்தாங்க. ரொம்பவே அது பார்க்க அட்ராக்ஷனாக நல்லா இருந்துச்சு. அதுக்கு இந்த சைடில் பார்த்தீங்கன்னா லஞ்ச் பாக்ஸ் வச்சுருந்தாங்க. இந்த லஞ்ச் பாக்ஸ் வந்து ரொம்ப நல்லா இருந்துச்சு, அட்ராக்ஷனாக இருக்குது பார்க்கறதுக்கு. இது டூ ஒன் நைன் ருபீஸில் போட்டிருக்காங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா நம்ம வீட்டுக்குள்ளேயே வந்து இந்த பாட்லாம் வச்சு அதை வந்து இந்த சங்கிலி போட்டு நம்ம மேலே கொறுத்து விடுற மாதிரி இந்த மாதிரி இதெல்லாம் போட்டிருந்தாங்க. இதெல்லாம் ரொம்ப அழகழகாக இருந்துச்சு. இது பாருங்கள், வாட்டர் பாட்டிலோட சேர்த்தே பார்த்தீங்கன்னா ஒன் ஃபார்ட்டி நைன் ருபீஸ் போட்டிருக்காங்க.
ரொம்பவே அது குவாலிட்டி நல்லா இருந்துச்சு. இந்த காட் பாக்ஸ் பார்த்தீங்கன்னா ஒன் நைன்டி நைன் ருபீஸ் போட்டிருந்தாங்க. ஒன் நைன்டி நைனுக்கு பார்த்தீங்கன்னா ரொம்பவே நல்லா இருந்துச்சு. இந்த பிளாஸ்டிக்கோட குவாலிட்டி நல்லா இருந்துச்சு. அடுத்தது பார்த்தீங்கன்னா இதில் வந்து நிறைய ஐட்டம்ஸ் வந்து two ninety nine, three ninety nine அந்த மாதிரி போட்டிருக்காங்க. இதெல்லாம் one hundred and nine rupees. இதுக்கு பார்த்தீங்கன்னா ஆறு கண்டெய்னர் வருது. இந்த ஆறுமே பார்த்தீங்கன்னா சைஸ் வந்து டிஃபர் ஆகுது. நாலுனா நான் ரெண்டு வந்து சைஸ் வித்தியாசமாக வருது. இந்த மாதிரி பிளாஸ்டிக் கண்டெய்னர்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா இங்கே ரொம்பவே வந்து குவாலிட்டி நல்லா இருக்குது. அதுக்கேற்றாப்புல வந்து ரேட்டும் ரொம்ப கம்மியாக இருக்குது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒன் ஹண்ட்ரட் அண்ட் நைன்டீன் ருபீஸ்க்கு பார்த்தீங்கன்னா நிறையவே வந்து ஐட்டம்ஸ் வச்சுருக்காங்க இவங்க. இது ninety nine rupees, fifty nine rupees, இதெல்லாம் ஃபிஃப்டி நைன் ருபீஸ். மூணு கண்டெய்னர் சேர்ந்து வருது. உள்ளே வந்து மூணுக்குமே ஸ்பூன் கொடுத்துருக்காங்க. இந்த நைன்டி நைன் ருபீஸ்க்கு இந்த நாலு பீசஸ் செட்டு பார்த்தீங்கன்னா நிறைய பேர் பர்ச்சேஸ் பண்ணிகிட்டு இருந்தாங்க இங்கே. நானும் ஆல்ரெடி இது வாங்கியிருக்கேன். இங்கே குவாலிட்டி பார்த்தீங்கன்னா இது நல்லாவே இருக்கும். இந்த தடவை போயிருக்கும்போது பிளாஸ்டிக் ஐட்டத்துலேயே பார்த்தீங்கன்னா நிறைய நான் வந்து ஆஃபர் போட்டிருக்கிறத பார்த்தேன். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு பெஸ்ட்டான ப்ரைஸ்னே சொல்லலாம். இதெல்லாம் நைன்டி நைன் ருபீஸ்க்கு ரொம்பவே வந்து நல்லா இருந்துச்சு. ஆறு ஐட்டம் வருது. ஆறுமே பார்த்தீங்கன்னா ஸ்பூனோட உள்ளே இருக்குது. இது பார்த்தீங்கன்னா eighty nine rupees. Eighty nine ருபீஸ்க்கு பார்த்தீங்கன்னா ஆறு ப்ராடக்ட் கொடுக்குறாங்க. இதில் உள்ள ஸ்பூன் இல்லை. டிமார்ட்டில் எப்போ வந்தாலுமே க்ரௌடு ஜாஸ்தியாக தான் இருக்கும். அதுவும் இந்த பிளாஸ்டிக் ஐட்டம், அந்த கிளாஸ் ஐட்டம் இங்கெல்லாம் போகவே முடியாத அளவுக்கு கூட்டம் தான். இப்போ பார்த்தீங்கன்னா வீக் டேஸ்லேயுமே நல்லா ரஷ்ஷாக தான் இருக்குது. வீக்கெண்டில் சொல்லவே முடியாது, அவ்வளோ ரஷ்ஷாக இருக்கும். ஏன்னா இங்கே நிறைய வந்து இந்த மாதிரி ஆஃபர்ஸ் இருக்கும். ரெண்டாவது என்ன பார்த்தீங்கன்னா குவாலிட்டி நல்லாயிருக்கும். இதெல்லாம் பாருங்கள், ஃபைவ் பீசஸ் சேர்த்தே பார்த்தீங்கன்னா நைன்டி நைன் ருபீஸ்க்கு போட்டிருக்காங்க. இதில் உள்ளே இருக்க எல்லா கண்டெய்னருக்குமே பார்த்தீங்கன்னா கேப்போட சேர்த்து தான் கொடுத்துருக்காங்க. இதுவும் பார்த்தீங்கன்னா ஃபைவ் பீசஸ் சேர்த்து பார்த்தீங்கன்னா ஒன் டுவெண்ட்டி நைன் கொடுத்துருக்காங்க. இது பாருங்கள், இது வந்து ஒன் ஒன் நைனுக்கு ஃபைவ் பீசஸ் செட்டு இருக்குது. இந்த மாதிரி நிறைய வந்து இங்கே ஆஃபர்ஸ் இருக்குது. இந்த மாதிரி பெரிய சைஸில் இருக்க கண்டெய்னர்லாம் பார்த்தீங்கன்னா டூ ஃபார்ட்டி நைன் ருபீஸ் வருது. இதில் பார்த்தீங்கன்னா உள்ளே வந்து மூணு கண்டெய்னர் கொடுத்துருக்காங்க. ஒரு பேக்கில் மூணு இருக்குது. மூணு சேர்த்து டூ ஃபார்ட்டி நைன். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பெரிய சைஸ் கண்டெய்னர். இதெல்லாம் மூணு பீஸ் பார்த்தீங்கன்னா எயிட்டி நைன் ருபீஸ் வருது. உள்ள ஸ்பூனோட சேர்ந்து வருது. இந்த மூணு பீஸுமே பார்த்தீங்கன்னா ஒன் ஃபார்ட்டி நைன் ருபீஸ். ரொம்ப குவாலிட்டியாக திக்காக இருக்குது.
இதில் பார்த்தீங்கன்னா உள்ளாடியே பார்த்தீங்கன்னா இன்னொரு கண்டெய்னரும் சேர்ந்து இருக்குது. ரெண்டு கண்டெய்னர் சேர்த்து டூ ஃபார்ட்டி நைன் ருபீஸ். இது கொஞ்சம் பெரிய சைஸில் இருக்குது. கிச்சனில் ஸ்டோர் பண்ணக்கூடிய ஐட்டம்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா இங்கே நிறைய இருக்குது. இதெல்லாம் மூணு பீசஸ் வந்து நூறுரூபா. இதில் பார்த்தீங்கன்னா நாலு பீஸ் நூறுரூபா. இது பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டி நைன் ருபீஸ். ஃபிஃப்டி நைனுக்கு கொஞ்சம் திக்கான குவாலிட்டியில் இருந்துச்சு. ஒவ்வொரு பிராண்டுக்கும் தகுந்தாப்புல மாறுது. இது நைன்டி நைனுக்கு ரொம்பவே ஒர்த்து, ரொம்ப வந்து நல்லா இருந்தது. இந்த மாதிரி ஸ்டோரேஜ் கண்டெய்னர்லாம் பார்த்தீங்கன்னா இவங்கள்ட்ட நிறைய இருக்குது. இதெல்லாம் பாருங்கள், thirty nine rupees. Thirty nine ருபீஸ்க்கு ஒரு ட்ரேயில் நிறைய ஐட்டம்ஸ் போட்டிருந்தாங்க. இதெல்லாம் பாருங்கள், கொஞ்சம் பார்க்கவே நல்லா லுக்காக இருந்து ஃபிஃப்டி நைன் ருபீஸ். இதெல்லாம் நைன்டி நைன் ருபீஸ். இதெல்லாம் வந்து திக்கான குவாலிட்டியில் இருக்குது. இந்த பக்கெட் பாருங்கள், ரொம்ப நல்லா இருந்தது. பெரிய சைஸ்லேயே இருந்துச்சு. இது பார்த்தீங்கன்னா டூ செவன்ட்டி நைன் ருபீஸ். அரிசியெல்லாம் கொட்டி வைக்கிறது மாதிரி இது பெரிய சைஸில் இருந்தது. இது வந்து டூ செவன்ட்டி நைன் ருபீஸ்க்கு கொஞ்சம் பெரிய சைஸில் நல்லா இருந்துச்சு. அதுலேயே பார்த்தீங்கன்னா கலர்ஸ் மூடிக்கு மட்டும் சேஞ்ச் ஆகுது. இந்த கண்டெய்னர்லாம் பார்த்தீங்கன்னா பிளாஸ்டிக்லேயே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஸ்டைலிஷாக இருக்குது மாதிரி உள்ளது. இந்த மாதிரி கண்டெய்னர்ஸ் இங்கே நிறையவே இருக்குது. இதில் வந்து பெரிய சைஸும் இங்கே இருந்தது பார்த்தேன். இதெல்லாம் ஃபார்ட்டி நைன் ருபீஸ்க்கு ரொம்ப நல்லா இருந்துச்சு. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்டைலிஷாக இருக்குது. இது ஒன் நைன்டி நைன் ருபீஸ். இதில் கொஞ்சம் பெரிய சைஸ் வந்து டூ ஹண்ட்ரட் சம்திங் போட்டிருந்தாங்க. இதெல்லாம் பாருங்கள், ரொம்ப நல்லா இருக்குது. இந்த கண்டெய்னர்லாம் கிளாஸ் கண்டெய்னர் மாதிரியே இருந்துச்சு. ஆனால் கிளாஸ் கிடையாது, பிளாஸ்டிக்லேயே ரொம்ப குவாலிட்டியானது. இந்த பாட்டில் பார்த்தீங்கன்னா வாட்டர் பாட்டில்ஸ் எல்லாம் இங்கே டுவெண்ட்டி ஒன் ருபீஸ்க்கு குமிச்சு போட்டிருக்காங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ட்ராலியில் போட்டு போட்டிருந்தாங்க. இந்த இது பார்த்தீங்கன்னா இதுதான் தேர்ட்டி நைன் ருபீஸ்க்கு நான் சொன்னது. இதிலே பார்த்தீங்கன்னா டூ கண்டெய்னர், த்ரீ கண்டெய்னர், அப்புறம் ஒரே ஒரு கண்டெய்னர் அந்த மாதிரிலாம் போட்டிருந்தாங்க. இதெல்லாம் குவாலிட்டி நல்லா இருந்து தேர்ட்டி நைன் ருபீஸ்க்கு. வாட்டர் பாட்டிலில் பார்த்தீங்கன்னா இவங்கள்ட்ட ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் இருந்துச்சு. வாட்டர் பாட்டிலில் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இருபத்தோரு ரூபாய்க்கு ரொம்பவே வந்து நல்லா இருந்துச்சு. இந்த டுவெண்ட்டி ஒன் ருபீஸ்க்கு வந்து முன்னாடிலாம் இது நைன்டீன் ருபீஸ் இருந்துச்சு. இப்போ வந்து டுவெண்ட்டி ஒன் ருபீஸ் மாற்றிருக்காங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பிளாஸ்டிக் வந்து ரொம்ப குவாலிட்டியாக இருக்கும். ரொம்ப திக்கான வாட்டர் பாட்டில்ஸ். இதுக்கு ஏற்றாப்புல ப்ரைஸ் வந்து சேஞ்ச் ஆகும். இங்கே பார்த்தீங்கன்னா கிட்ஸுக்கு வந்து இந்த ஸ்கூலுக்கு கொண்டு போகிற மாதிரி வாட்டர் பாட்டில்ஸ் பார்த்தீங்கன்னா கலெக்ஷன்ஸ் ஏகப்பட்டது வச்சுருக்காங்க. உங்களில் எத்தனை பேருக்கு டிமார்ட்டில் பர்ச்சேஸ் பண்ணதுக்கு பிடிக்கும் அப்படிங்கிறத எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம டிமார்ட்டில் உள்ள கிளாஸ் ஐட்டம்ஸ் பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். இன்னும் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கிட்ட இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் அடுத்தடுத்து போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். பாய்.